கடைசியில தப்பிச்சு வெளியே வந்தேன்னா நான் உன்னை வீட்டுக்கு கூப்பிட்டு போறேன் அப்படியெல்லாம் சொல்லி தானே போவோம். நான் அது மாதிரி ஒரு ரெண்டாயிரம் இருபது நூறு டாலர் எடுத்துட்டு போயிட்டேன். அங்க போய் ஒரு ஐபோன் வாங்குறதுக்கு. அவன் எங்களை பார்த்தோன்னே கை காலம் நடுங்கிருச்சு அவனுக்கு. Yo currency, yo this much dollar, come கம்னு எங்களை கூட்டு பின்னாடி போயிட்டான். பின்னாடி போயிட்டு அவனுக்கு அந்த இருபது நோட்டை என்ன வரமாட்டேங்குது. திரும்ப ஒண்ணு ரெண்டு வர்றா ஒண்ணு. நான் பேங்க்ல வேற வேலை பார்க்கிறேன், எனக்கு வயிற்றுச்சலா இருக்கு. டேய், நான் நூறு நோட்டு அசால்ட்டா என்ன வந்தேன். சும்மா பெரிய அமெரிக்கா பெரிய ஹைடெக் நாடுனாங்க, இருபது நோட்டு என்ன தெரியல உனக்கு. அவன் எங்களை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணான், don't carry cash, oh it's it's very dangerous அப்படின்றான். அதெல்லாம் தெரியுதுப்பா, நீ போன கொடுன்னு வாங்கிட்டு வந்தோம். இப்ப இந்த ஊரினுடைய சூழல் வேற மாதிரி இருக்குங்க. இங்க நீங்க மட்டும் தனித்துவமா இருக்க முடியுமா? இதுதாங்க இவங்க கேட்கறது. பெரும்பாலும் காலையில யாருமே சாப்பிடுறது இல்லையா? இங்க அதாவது எந்திரிச்சு தெற்கு வடக்கா ஓடி போகும். போற போக்குல வாசல்ல என்ன இருக்கோ அதை அள்ளி வாயில போட்டு போயிடுவோம். அது கோல பொடியா இருந்தாலும் மெல்லிய போடணும். கோலம் தான் இங்க போடுறது இல்லைங்க. எல்லாம் உருட்டை உருண்டையா முட்டை முட்டையா என்னென்னமோ இருக்கு. அதுக்கு பேர் சீரியல்ஸா ஏதோ ஒண்ணு சொல்றாங்க. அதுல ஒரு நாலஞ்சு அது என்ன ஆல்மண்ட்ஸா அதை போடுறது. அப்புறம் இன்னும் என்னென்னமோ வச்சிருக்கீங்க நீங்க. சீரியல் பார் ஒண்ணு இருக்கு. அது என்னைக்கு வாங்கினதோ கடவுளுக்கு. சமீபத்தில் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். அங்க வந்து டேட் போட்டிருக்கு, nine bar nine bar twenty டூன்னு போட்டிருக்கு. அதை எடுத்து என் முன்னாடி வச்சாங்க. நான் சொன்னேன், இதுல டேட் போட்டிருக்கு. ஐயோ தெரியாம வச்சுட்டோங்கிறாங்க. நிஜமாவே கண்டுபிடிச்சேன் நான். எவ்வளவு டெக்னிக்கான ஆள் பாருங்க. அப்படி ஏதோ ஒண்ண வாங்கி வாயில போட்டு போயிடறாங்க. காலை உணவு பெரும்பாலும் சாப்பிடுறதே இல்லை போல. மதிய உணவு அங்க கிடைக்கிறது, வேலை செய்யற இடத்துல ஏதோ கிடைக்கிறது. ராத்திரிக்கு முடிஞ்சா உண்டு, அதுக்கு அந்த அம்மாவுக்கு இந்த விருப்பம் இருந்தா உண்டு. அது படுசோர்வுல வந்ததுன்னா தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சார்ந்த சொற்காத்து சோறு இல்லாமல், இதெல்லாம் எங்கேயா போய் சொல்லுவீங்க? சொற்காத்து சோறு இல்லாமல் இருப்பதால், சோறு இல்லாமல் இல்லை, சோறு இல்லாமல் இருக்கிறது. அப்புறம் உண்மையிலே சொல்றேன், இந்த மொஹஞ்சதாரோ ஹரப்பாலாம் உங்க வீட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கு. நாங்க ஏதோ மதுரையில கீழடியை தோண்டிட்டு இருக்கோம். தோண்டி பெருசா பேசுறோம். உங்க வந்து தோண்டினாங்கன்னா என்னென்னமோ வரும்.
ஒரு செல் உயிரி, ரெண்டு செல் உயிரி, பாக்டீரியாக்கள் எல்லாம் வளர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளவே வாங்கி வச்சிருக்கிறீங்க. இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, மூணு நேரம் அடுப்பு, விருந்து வந்து போயிடுவானோ கடைசி வரைக்கும் ஒன்பது பத்து வரைக்கும் கிராமங்கள்ல எல்லாம் கடைசி பஸ் வர்ற வரைக்கும் காத்திருந்து தண்ணி ஊத்துறது, இதுதானுங்க நம்ம ஊர் பழக்கம். விருந்தோம்பல் தான் அதானுங்க. யாரோ சொன்னாங்க, விருந்து அப்படின்னா யாரு செக்யூரிட்டியில பாக்குறது இல்ல, அறியாமல் வருகிறான் பாருங்க, நமக்கு யாரென்றே தெரியாதவன், ஏதிலா அறியாதவன், அவனுக்கு கூப்பிட்டு சோறு போடுறதுதான் விருந்து. மாமன் மச்சானுக்கு போடுறதுல இல்ல கமிட்டி மெம்பர் போடுறது இல்ல. ஒரு ஆண்டுக்கு முன்னால் பாரதி மேடம் உடல் நலம் இல்லாத இருக்கும் போது உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள் கண்ணீர் மல்க வேண்டினார்கள், மீண்டும் அவைக்கு வந்து அதே போல் பேச வேண்டும். நான் கூட நினைச்சேன் அவங்க திரும்ப வந்து வாய்ப்புள்ள ராஜான்னு திட்டணும். ஆனா சின்ன ஆசை இருந்திருக்கு. அது என்னன்னா கொலம்பஸ்ல வந்து சொல்லிட்டாங்க. ஒரு அருமையான பட்டிமன்றங்க. நாங்க இந்த இந்த பயணத்துல செய்த எல்லா நிகழ்ச்சிகளுமே தரமான நிகழ்ச்சிகள் தான். ஆனா சேலஞ்சான நிகழ்ச்சினா இதுதான், சேலஞ்ச், சவாலான நிகழ்ச்சி. அது மட்டும் இல்ல, மிக அதிக இளைஞர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியும் இதுதான், மூணு பேர். அது மட்டும் இல்ல, எட்டாம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு வந்து பேசுனது இந்த நிகழ்ச்சி தான். அவங்க எல்லாரையும் பேச விட்டுட்டு பாரதி மேடம் வாங்கி வாங்கி கொடுத்தாங்க பாருங்க. அதெல்லாம் அந்த எக்ஸ்பர்ட் அப்படியே மெல்ல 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 அதை நகர்த்திக்கிட்டே போய் அவங்க பேசினது நமக்கு இன்னும் கொஞ்சம் பேச மாட்டாங்களா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருந்தது. நான் அந்த பேனாவை தாங்க நகர்த்தினேன், அது போய் அந்த மணியில குத்திட்டு அதுக்கு உடனே திரும்பி பார்த்தாங்க பாருங்க, பயந்துட்டேன். நடுவரா இருந்தா எது எதுக்கு பயப்படுறாங்க, ரொம்ப பயந்து போனேன். அதுல இவங்க வேற பேரை சொல்லி திட்டுறாங்க, இவங்க பேரை சொல்லாம திட்டுறாங்க, இவங்க ஒரு பார்வையில திட்டுறாங்க. யாராவது நடுவர வரணும்னு ஆசைப்பட்டா வாங்க, என் சீட்டு எப்பவுமே தயாரா இருக்கு. ரொம்ப யோசிக்க வேண்டிய சில செய்திகளை ரெண்டு பக்கம் பேசிட்டாங்க. பிள்ளைகள் ஆரம்பிச்சுட்டான். அவன் கச்சேரி எவ்வளவு நேரம் ஓ கச்சேரின்னு கேட்பான்.
Bharathibaskar அவர்கள் பேசி முடித்த பிறகு பட்டிமன்றம் அவ்வளவுதான் அப்படின்னு ஒரு நிலைமைக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா எனக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ள நான் பேசுற மாதிரி. இப்ப பாரதி மேடம் சொன்னதை கேட்டு ஒரு பக்கம் தீர்ப்பு சொன்னாலும் நீங்க எல்லாம் திட்டுவீங்க, அது நல்லதும் இல்லை. அவங்க ரொம்ப முயற்சி பண்ணி பேசியிருக்கிறாங்க. எனக்கு தெரிய அவங்க இவ்வளவு தூரம் சிரமம் எடுத்துக்கிட்டு இந்த தலைப்பை அணுகினது ரொம்ப பாராட்டக்கூடியது. கொஞ்ச நேரம் உங்களோட பேசலாம்னு நினைக்கிறேன். ஓகேவா? முதல்ல பண்பாடு அப்படின்ற சொல்ல பத்தி தெரிஞ்சுக்கணும்னா பண்பு பிளஸ் பாடு, பண்பு கூட்டல் பாடு. பாடு அப்படின்னா நடத்தை, தோற்றம், இயல்பு அப்படின்னு அர்த்தம். தமிழில் பண்பு என்கிற சொல் முன்னாடியே இருந்தது. பண்புடைமை, பண்புடையார் பட்டுண்டு உலகம், பண்பெனப்படுவது பாடு அறிந்து ஒழுகல் அப்படின்ற கலித்தொகையில இருக்கிற ரெண்டு சொல்ல டி கே சி அவர்கள் எடுத்து பண்பாடுன்னு மாத்தினார்னு ஒரு வெர்ஷன் இருக்கு. அது ஒரு பக்கம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல இந்த சொல் பண்பாடு என்கிற சொல் கண்டுபிடிக்கப்பட்டது. அதற்கு முன்னால் அதற்கு நிகராக ஒரு சொல் இருந்தது, அது ஆச்சாரம். அது வடமொழி கலாச்சாரம் என்ற சொல் இருக்கு இல்லையா, அது வடமொழி கலந்த சொல். கலை கூட்டல் ஆச்சாரம் கலாச்சாரம். தமிழில ஆசார கோவைன்னு ஒரு நூலே இருக்கு, அது ஆசார கோவை. இந்த ஊர்ல வாழுகிற வழி முறை, நாம் பயன்படுத்துகிற பாரதி மேடம் நிறைவா சொன்னாங்கள, மொழி, கடவுள் வழிபாடு, கலை, இது மூன்றையும் கலந்து எடுத்த ஒரு திரட்சி வாழ்க்கை முறை, இதுதான் பண்பாடு. இவங்க பழக்க வழக்கங்களை பேசினார்களே தவிர பண்பாட்டை பேசவில்லைன்னு மேடம் ரொம்ப நல்லா பின்னாடி அதை தூக்கி கொண்டு வந்தாங்க. இப்போ நமக்கு ஒரு கேள்வி நிக்குது, இந்த நாலு பேரும் பேசுனது வேஸ்டா? எங்க வாழ்கிறோமோ எவ்வது உறைவது உலகம், உலகோடு அவ்வது உறைவது அறிவு. ரொம்ப அழகான குறள் அது. Be a Roman in Rome. இப்ப நான் இங்க வந்து இறங்கி சிகாகோ ஏர்போர்ட்ல ஜாக்கெட் போடாம இந்த வேட்டியை ஓட்ட வேட்டியை கட்டிட்டு, அது நாலு முழம் கட்டிட்டு வெளியில வந்தானா பாக்குறவன் சிரிப்பான். ஏற்கனவே நான் சில இடத்துல இந்த வேட்டியை கட்டிட்டு இந்த மாலுக்கு போகும்போது என்னையும் ஒரு கோஷ்டி பாக்கு. ஏன்னா இங்க எல்லாம் அரை டிராயிரம் காட்டுறாயிரம், ஒரு பேண்ட் வாங்கி ரெண்டா தச்சு போட்டு வாங்கி போல.
ஆண்களும் சரி பெண்களும் சரி அவ்வளவு சிக்கனமா இருக்காங்க. ஏன்னா அவனுக்கு வெயில் தேவைப்படுது. இல்லை என் உடைகள்ல சொன்னேன், சிக்கனம்னாலே செலவு இல்லை. அதை விட கொடுமை என்னன்னா, இந்த ஊர்ல காசு கையில வச்சிருந்தாலே பதறாங்க. ஒரு டாலர் நோட்டை பார்த்து நான் ஒரு கடையில இந்த அவுட்லெட் மாலா, நம்ம இங்க எது எது விற்காம கிடக்கோ அங்கெல்லாம் போறோம்ல, அதை கொண்டு போய் ஒரு நூறு டாலர் கொடுத்தா அவன் உடச்சி உடச்சி பாக்குறான். அவன் முதல்ல நம்மளை திருடனான்னு நினைக்கிறான். எல்லாருமே ஒரு டாலருக்கு கூட கார்டு தான் கொடுக்குறீங்க. ஸ்வைப் பண்ணு ஸ்வைப் பண்ணுன்றா, அதை வச்சோடனே ஒரு டீம்னு ஒரு கையெழுத்து போடுறீங்க. இந்த சூழலே வேற தானே. நான் ஒரு முறை இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு முறை முந்தி வந்தப்போ சிகாகோல இந்த ஆப்பிள் ஸ்டோருக்கு போனேன். என் நண்பர் ஒருத்தர் கூட்டு போனார். நம்ம எப்பவுமே வெளியில போனோம்னா பை நிறைய துட்டோடையில போவோம், ஞாபகம் இருக்கா இல்லையா? நம்ம ஊர்ல ஷாப்பிங் போறது எங்க சொல்லுங்க? டி நகருக்கு பனகல் பார்க்ல ஷாப்பிங் போறோம்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்து அப்படி பையில வச்சு அதுக்கு ஒரு இதை வச்சு அந்த அம்மாட்ட கொஞ்சம் கொடுத்து வச்சிருமா பத்திரம் மாதிரி, என்னை பார்க்கலைன்னா நீயே பில் பே பண்ணு, கடைசியில தப்பிச்சு வெளியே வந்தேன்னா நான் உன்னை வீட்டுக்கு கூப்பிட்டு போறேன் அப்படியெல்லாம் சொல்லி தானே போவோம். நான் அது மாதிரி ஒரு ரெண்டாயிரம் இருபது நூறு டாலர் எடுத்துட்டு போயிட்டேன். அங்க போய் ஒரு ஐபோன் வாங்குறதுக்கு. அவன் எங்களை பார்த்தோன்னே கை காலம் நடுங்கிருச்சு அவனுக்கு. Yo currency, yo this much dollar, come கம்னு எங்களை கூட்டு பின்னாடி போயிட்டான். பின்னாடி போயிட்டு அவனுக்கு அந்த இருபது நோட்டை என்ன வரமாட்டேங்குது. திரும்ப ஒண்ணு இருக்கு வர்றா ஒண்ணு. நான் பேங்க்ல வேற வேலை பார்க்கிறேன், எனக்கு வயிற்றுச்சலா இருக்கு. டேய், நான் நூறு நோட்டு அசால்ட்டா என்ன வந்தேன். சும்மா பெரிய அமெரிக்கா பெரிய ஹைடெக் நாடுனாங்க, இருபது நோட்டு என்ன தெரியல உனக்கு. அவன் எங்களை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணான், don't carry cash, oh it's it's very dangerous அப்படின்றான். அதெல்லாம் தெரியுப்பா, நீ போன கொடுன்னு வாங்கிட்டு வந்தோம். இப்ப இந்த ஊரினுடைய சூழல் வேற மாதிரி இருக்குங்க. இங்க நீங்க மட்டும் தனித்துவமா இருக்க முடியுமா? இதுதாங்க இவங்க கேட்கறது. பெரும்பாலும் காலையில யாருமே சாப்பிடுறது இல்லையா? இங்க பதறி எந்திரிச்சு தெற்கு வடக்கா ஓடி போகும். போற போக்குல வாசல்ல என்ன இருக்கோ அதை அள்ளி வாயில போட்டு போயிட்டு அது போன பொதியா இருந்தாலும் நீங்க போடணும். போனதான் இங்க போடுறது இல்லைங்க. எல்லாம் உருட்டை உருண்டையா முட்டை முட்டையா என்னென்னமோ இருக்கு. அதுக்கு பேர் சீரியல்ஸா ஏதோ ஒண்ணு சொல்றாங்க. அதுல ஒரு நாலஞ்சு அது என்ன ஆல்மண்ட்ஸா அதை போடுறது. அப்புறம் இன்னும் என்னென்னமோ வச்சிருக்கீங்க நீங்க. சீரியல் பார் ஒண்ணு இருக்கு. அது என்னைக்கு வாங்கினதோ கடவுளுக்கு. சமீபத்தில் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். அங்க வந்து டேட் போட்டிருக்கு, nine bar nine bar twenty டூன்னு போட்டிருக்கு. அதை எடுத்து என் முன்னாடி வச்சாங்க. நான் சொன்னேன், இதுல டேட் போட்டிருக்கு. ஐயோ தெரியாம வச்சுட்டோங்கிறாங்க. நிஜமாவே கண்டுபிடிச்சேன் நான். எவ்வளவு டெக்னிக்கான ஆள் பாருங்க.
அப்படி ஏதோ ஒண்ண வாங்கி வாயில போட்டு போயிடறாங்க. காலை உணவு பெரும்பாலும் சாப்பிடுறதே இல்லை போல. மதிய உணவு அங்க கிடைக்கிறது, வேலை செய்யற இடத்துல ஏதோ கிடைக்கிறது. ராத்திரிக்கு முடிஞ்சா உண்டு, அதுக்கு அந்த அம்மாவுக்கு விருப்பம் இருந்தா உண்டு. அது பரிசோதனை வந்ததுன்னா தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சார்ந்த சொற்காத்து சோறு இல்லாமல் இதெல்லாம் எங்கேயா போய் சொல்லுவீங்க? சொற்காத்து சோறு இல்லாமல் இருப்பதால், சோறு இல்லாமல் இல்லை, சோறு இல்லாமல் இருக்கிறது. அப்புறம் உண்மையிலே சொல்றேங்க, மொகஞ்சதாரோ ஹரப்பாலாம் உங்க வீட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கு. நாங்க ஏதோ மதுரையில கீழடியை தோண்டிட்டு இருக்கோம், தோண்டி பெருசா பேசுறோம். உங்க வந்து தோண்டினாங்கன்னா என்னென்னமோ வரும். ஒரு செல் உயிரி, ரெண்டு செல் உயிரி, பாக்டீரியாக்கள் எல்லாம் வளர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளவே வாங்கி வச்சிருக்கிறீங்க. இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, மூணு நேரம் அடுப்பு, விருந்து வந்து போயிடுவானோ கடைசி வரைக்கும் ஒன்பது பத்து வரைக்கும் கிராமங்கள்ல எல்லாம் கடைசி பஸ் வர்ற வரைக்கும் காத்திருந்து தண்ணி ஊத்துறது. இதுதானுங்க நம்ம ஊர் பழக்கம். விருந்தோம்பல் தான் அதானுங்க. யாரோ சொன்னாங்க, விருந்து அப்படின்னா யாரு செக்யூரிட்டியில பாக்குறது இல்ல, அறியாமல் வருகிறான் பாருங்க, நமக்கு யாரென்றே தெரியாதவன், ஏதினார் அறியாதவன், அவனுக்கு கூப்பிட்டு சோறு போடுறதுதான் விருந்து. மாமன் மச்சானுக்கு போடுறதுல இல்ல கமிட்டி மெம்பர் போடுறது இல்லை. அப்படின்னா அந்த விருந்து இங்க சாத்தியமா அவங்க கேட்கிறாங்க. நியாயம் தானுங்க. இந்த ஊர்ல தெரியாம ராங்கா போய் பெல் அடிச்சா சுட்டு போறானே. அவன் பாவம், அவர் தெரியாதனமா ராங் அட்ரஸ்ல போய் போட்டிருக்காரு பெல்லு, டிங்கன்னு அடிச்சிருக்காரு. அவன் வந்து உடனே சுட்டு விட்டான். ஏன்னா அவன் திருட வந்தவன் நினைக்கிறான். நீங்க செக்யூரிட்டி பெல் பார்க்காம நீங்க போய் கதவை திறந்தீங்க, யார் வந்தாலும் தமிழன் உணவு தருவான். பயலுக்கு சொன்னாங்க, உனக்கு மென்டல் ஆயிடுச்சு, தமிழ் துப்பாக்கியோட வர போறா, தமிழ உணவு உணவு தருவான்னு சொல்லிட்டு இருக்காரு. திட்டு வரா இல்லையா? அப்படின்னா இந்திய சூழலில் இருந்த வாழ்க்கை முறையை இங்கு கொண்டு வர முடியாது. அதுதான் இந்த நாலு பேரும் விடாம சொன்னது. அதுல பெரிய பிரச்சனை இந்த பிள்ளைகளுக்கு என்னன்னா, பட்டிமன்றம் பேசுறது பிரச்சனை இல்லை, பேசிட்டு மத்தவங்க பேசுறதுக்கெல்லாம் உட்கார்ந்துருக்கான் பாருங்க திரு. அவங்க அப்பா அம்மா சொல்லுங்கப்பா, இப்படி தெரிஞ்சுதான் நான் வந்து நான் பேசிட்டு போயிடலாம் நினைச்சேன், கடைசி வரைக்கும் விடாம பேசுறாங்க. அதெல்லாம் அவன் வேட்டி கட்டி ஷூ வேற போட்டிருக்காங்க. இதெல்லாம் எந்த பண்பாட்டுல செய்யறது? தலையில கை வச்சு உட்காந்துருக்காரு, எப்பப்பா முடிப்பீங்க, ஏன் முடிப்பீங்க, நீ ஒரு தடவை கூப்பிட்டா வரமாட்டேயா?
எவ்வளவு கஷ்டம் பார்த்தீங்களா? பேச்சாளர்களுக்கு பெரும் கஷ்டம். பாரதி மரத்துக்கு அதான கஷ்டம். ஏழு பேர் பேசுற வரைக்கும் அவங்க சும்மா உட்கார்ந்துருக்கணும். நானாவது இடையிடையே ஏதாவது சொல்லி வாங்கி கட்டுறேன். அப்படியே அமைதியா உட்கார்ந்து அப்படியே பார்த்து ஆ வெரி குட் அப்படின்றது எவ்வளவு கஷ்டம்ன்றீங்க. இதுதான் இந்த தலைமுறை என்ன அனுபவிக்கிறது அப்படின்றதை இவங்க எடுத்து சொல்றாங்க. ஒரு சிஸ்டத்துக்குள்ள வர்றது அவ்வளவு கஷ்டம். இங்க பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறோம். நம்ம ஊர் மாதிரி எங்க பள்ளிக்கூடம் இருக்கு, டே கேர்ன்றாங்க. நான் போய் பார்த்தேன் ஒன்று ரெண்டு ஸ்கூல் எல்லாம். என்னையா ஸ்கூலா அது அப்படி இருக்கு. ஒரு பன்னெண்டு பிள்ளைக்கு ரெண்டு டீச்சர் இருக்காங்க. அப்பா அம்மா டீச்சருக்கு டோனட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. நம்ம ஊர்ல நம்ம டோனட்ஸ் அவன் தின்னுருவான். ரொம்ப அழகா இருக்கு. அந்த அதே ஒவ்வொரு நாளும் ஒரு எத்தனிக் ட்ரெஸ், அந்த ட்ரெஸ் இந்த ட்ரெஸ் போடுறாங்க. சின்ன குழந்தைகளுக்கு அவ்வளவு அழகா சொல்லி கொடுக்குறாங்க. இங்க மெக்சிகன் இருக்கான், அவன் இருக்கான், இவன் இருக்கான். அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தலைமுடியில இருந்து எல்லாம் மாறுது. சில பேரு எவ்வளவு நேரம் ஜீவனாலும் தெரியும். அவன் போட்டிருந்த சடை நிச்சயமா ஒரு வாரம் முன்னாடி தொடங்கிருக்காங்க. இங்க இருந்து இது வரைக்கும் முடிச்சு முடிச்சா போட்டிருக்காங்க. இவங்க அப்படித்தான் இருக்காங்க. நம்ம ஆளு ஒரு சின்ன சடையை போடுனா மேல வந்து கிளிப் போட்டு வந்துருது. இப்ப எவ்வளவு நாங்க அந்த சடை போட்டா சின்ன குழந்தை கூட அப்படி இருக்கு. இந்த பிள்ளைகளோட நம்ம போய் பார்க்கும்போது நாம தனிச்சு இருக்கிறோங்கிற உணர்வு கலர்ல வருது, ஸ்கின்ல வருதா இல்லையா? வருதா இல்லையா? வருதா இல்லையாங்க? நாங்க ஒரு லிப்ட்ல வர்றதுக்காக நின்னோம், நானும் மேடமும். இப்போ அந்த லிப்ட் கீழே தான் போகுது. அதுல ஒரே ஒரு அம்மா இருந்துச்சு. நாங்க நிறுத்தி லிப்ட் நின்றுச்சு. அந்த ஆறுல இருந்து வருது, நாங்க அஞ்சாவது மாடியில இருக்கோம். கோயிங் டவுன் அப்படின்னு கேட்டோம். அந்த அம்மா நோண்டு போயிடுச்சு. எங்களை ஏற்றவே விடலைங்க. நாங்க ரெண்டு பேரும் இவ்வளவுக்கும் அவங்க நல்லா வெள்ளைக்காரங்க மாதிரி தான் இருக்காங்க. நான் தாங்க கொஞ்சம் கருப்பா இருக்கேன். அவங்களே ஏத்தலைன்னா அப்படின்னா இந்த ஸ்கின் டிஸ்கிரிமினேஷன், கலர் டிஸ்கிரிமினேஷன் இருக்குல்லங்க, இருக்குல்ல. இந்த ஊருக்குள்ள உட்காந்துக்கிட்டு நான் தமிழையும் கொண்டு போவேன், சட்னி சாம்பார் ஊத்துவேன், பொடியை போட்டு பரட்டுவேன் அப்படின்னா அவன் எப்படியா ஒத்துக்குவான் ஊருக்குள்ள? அவன் தள்ளி உட்காருவான், இப்படி இப்படி உட்காருவான், எக்குன்றதான் செய்வான். இதுதாங்க அவங்க சொல்றது. ரெண்டாவது, இங்க வெளியில போனீங்கன்னா என் நேரமும் அவன் பேசுறதெல்லாம் பிற மொழி. அவன் ஸ்பானிஷ் கத்துக்கிட்டான்னா பரவாயில்ல, நம்ம பேசுற இங்கிலீஷ் அது நம்ம அப்பா அம்மா இந்தியாவில படிச்சுட்டு வந்தவங்க. நான் ஒரு ஹோட்டல்ல இந்த கதவை தட்டினாங்க, தட்டி இந்த ரூமை கிளீன் பண்ணணுமான்னு கேட்டாங்க. ஒரு அம்மா இப்படி இப்படின்னு கேட்டுச்சு. You come after fifteen மினிட்ஸ்னு, you speak in இங்கிலீஷ்னு போயிடுச்சு.
எனக்கு இவ்வளவு நேரம் அதை படிச்சு நம்ம இங்கிலீஷ் அவங்க இங்கிலீஷ்லயே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இந்த ஊர்ல நான் சொல்லி கொடுத்து என்கிட்ட படிச்ச என் பையன் இந்த ஊர் பையன்களோட போய் இங்கிலீஷ் பேசுவானா? உண்மையிலே பாருங்க, இந்த ஊர் நேட்டிவ் அமெரிக்கன்ஸை விட நம்ம பையன் நல்ல ஆக்சென்ட்ல பேசுறாங்க. உண்மையா இல்லையா? ஸ்பெல்பியில தொடர்ந்து பரிசு வாங்குற பூரா இந்தியன் நம்பர் ஒன்னா இருக்காங்க. எதை போனாலும் நம்பர் ஒன்னா இருக்காங்க. இப்ப இந்த பிள்ளைகளுக்கு ஏற்கனவே இருக்கிற ஒர்க்லோட தாங்க முடியாம, அது தவிர நீங்க விளையாடாத விளையாட்டே கிடையாதுன்னு நினைக்கிறேன். சாக்கர்ன்றாங்க, நம்ம ஃபுட்பால் தான் சாக்கர்ன்றான். நமக்கு சாக்கர் தெரியாது, பம்பரத்துல ஆக்கர் தான் தெரியும். மோரம் ஊத்தும் போது சாக்கர் வச்சிருக்கான், பேஸ்பால் வச்சிருக்கான், சாஃப்ட் பால் வச்சிருக்கான், வாலிபால் வச்சிருக்கான், என்னென்னவோ வச்சிருக்காங்க. இப்ப கிரிக்கெட் வந்துருச்சாங்க, ரக்பி ரக்பி அது என்ன முரட்டுத்தனமா இருக்கு, ஒண்ணுமே இல்லாம குத்துறாங்க ஒருத்தங்க ஒருத்தன். அந்த ஒரு சின்ன ஒரு துணூட ஒண்ணை புடிச்சுக்கிட்டு இங்க இருந்து அங்க உருள்றா, அங்க இருந்து இங்க வரா. ரக்பி எல்லாம் பயங்கரமா இருக்கு. இப்போ இத்தனையும் இருக்கிறது. இந்த ஊர்ல வந்து நான் ஜல்லிக்கட்டை தான் முடிப்பேன்னா மாட்டுக்கு எங்க போறது? மாடெல்லாம் ஊருக்கு வெளியே வச்சிருக்காங்க, வேலி கட்டி. நம்ம ஊர்ல நடுரோட்ல வச்சிருப்போம். சிக்னலே இல்லாம நிக்கிற ஒரே ஒரு போலீஸ் மாடு மட்டும்தான். அப்படி திருப்பி ஒரு பார்வை, திருப்பி திருப்பி ஒரு பார்வை பார்க்கணும், நீ சாமி மாடுன்னு கூட்டி போயிருக்காங்க. இதுவும் அதுவும் ஒட்டாது அப்படின்னு இவங்க நாலு பேர் சொல்றாங்க. அதுல இவங்க ரொம்ப தெளிவான சில கேள்விகள் கேட்டாங்க. உங்க மனசுல இருக்கிறத திணிக்காதீங்க. உன் மூளையில எங்கேயோ டிங் டிங்னு அடிக்குது. இப்ப நம்ம ஊரு பண்பாடு படி, கலாச்சாரப்படி, பழக்க வழக்கப்படி வணக்கம் தானே சொல்லுவோம். இப்படி ஒரு இப்படி உரசு, இப்படி ஒரு உரசு, இது நம்ம ஊர் பண்பாடா? இப்ப இந்த ஊர்ல நம்ம அப்படி வணக்கம்னா அவங்க இனிமே அவங்க வீட்டுக்கு போகக்கூடாது, அவங்க சரியாக வரவேற்க மாட்டேங்கிறாங்க, அப்படிதானே சொல்லுவாங்க.
விளக்க உரை. அறியாமையாகிய இருள் பொருந்திய துன்ப உலகில் இருந்து வாழும் வாழ்க்கை அருள் பொருந்திய நெஞ்சம் உடையவர்களுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் நிறைந்த நெஞ்சத்தவர்க்கு இருட்டான துன்ப உலகமாகிய நரகம் புகும் நெருக்கடி இல்லை. கலைஞர் விளக்க உரை. அருள் நிறைந்த மனம் படைத்தவர் அறியாமை எனும் இருள் சூழ்ந்த துன்ப உலகில் உழலமாட்டார். அருள் சேர்ந்த நெஞ்சினார் கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ் முயூவ விளக்க உரை. அறியாமையாகிய இருள் பொருந்திய துன்ப உலகில் இருந்து வாழும் வாழ்க்கை அருள் பொருந்திய நெஞ்சம் உடையவர்களுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் நிறைந்த நெஞ்சத்தவர்க்கு இருட்டான துன்ப உலகமாகிய நரகம் புகும் நெருக்கடி இல்லை.
கலைஞர் விளக்க உரை. அருள் நிறைந்த மனம் படைத்தவர் அறியாமை எனும் இருள் சூழ்ந்த துன்ப உலகில் உழலமாட்டார். அருள் சேர்ந்த நெஞ்சினார் கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ் முயூவ விளக்க உரை. அறியாமையாகிய இருள் பொருந்திய துன்ப உலகில் இருந்து வாழும் வாழ்க்கை அருள் பொருந்திய நெஞ்சம் உடையவர்களுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் நிறைந்த நெஞ்சத்தவர்க்கு இருட்டான துன்ப உலகமாகிய நரகம் புகும் நெருக்கடி இல்லை. கலைஞர் விளக்க உரை. அருள் நிறைந்த மனம் படைத்தவர் அறியாமை எனும் இருள் சூழ்ந்த துன்ப உலகில் உழலமாட்டார். அருள் சேர்ந்த நெஞ்சினார் கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ் முயூவ விளக்க உரை. அறியாமையாகிய இருள் பொருந்திய துன்ப உலகில் இருந்து வாழும் வாழ்க்கை அருள் பொருந்திய நெஞ்சம் உடையவர்களுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் நிறைந்த நெஞ்சத்தவர்க்கு இருட்டான துன்ப உலகமாகிய நரகம் புகும் நெருக்கடி இல்லை. கலைஞர் விளக்க உரை. அருள் நிறைந்த மனம் படைத்தவர் அறியாமை எனும் இருள் சூழ்ந்த துன்ப உலகில் உழலமாட்டார். அருள் சேர்ந்த நெஞ்சினார் கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ் முயூவ விளக்க உரை. அறியாமையாகிய இருள் பொருந்திய துன்ப உலகில் இருந்து வாழும் வாழ்க்கை அருள் பொருந்திய நெஞ்சம் உடையவர்களுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் நிறைந்த நெஞ்சத்தவர்க்கு இருட்டான துன்ப உலகமாகிய நரகம் புகும் நெருக்கடி இல்லை. கலைஞர் விளக்க உரை. அருள் நிறைந்த மனம் படைத்தவர் அறியாமை எனும் இருள் சூழ்ந்த துன்ப உலகில் உழலமாட்டார். அருள் சேர்ந்த நெஞ்சினார் கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ் முயூவ விளக்க உரை. அறியாமையாகிய இருள் பொருந்திய துன்ப உலகில் இருந்து வாழும் வாழ்க்கை அருள் பொருந்திய நெஞ்சம் உடையவர்களுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் நிறைந்த நெஞ்சத்தவர்க்கு இருட்டான துன்ப உலகமாகிய நரகம் புகும் நெருக்கடி இல்லை. கலைஞர் விளக்க உரை. அருள் நிறைந்த மனம் படைத்தவர் அறியாமை எனும் இருள் சூழ்ந்த துன்ப உலகில் உழலமாட்டார். அருள் சேர்ந்த நெஞ்சினார் கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ் முயூவ விளக்க உரை. அறியாமையாகிய இருள் பொருந்திய துன்ப உலகில் இருந்து வாழும் வாழ்க்கை அருள் பொருந்திய நெஞ்சம் உடையவர்களுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் நிறைந்த நெஞ்சத்தவர்க்கு இருட்டான துன்ப உலகமாகிய நரகம் புகும் நெருக்கடி இல்லை. கலைஞர் விளக்க உரை. அருள் நிறைந்த மனம் படைத்தவர் அறியாமை எனும் இருள் சூழ்ந்த துன்ப உலகில் உழலமாட்டார். அருள் சேர்ந்த நெஞ்சினார் கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ் முயூவ விளக்க உரை. அறியாமையாகிய இருள் பொருந்திய துன்ப உலகில் இருந்து வாழும் வாழ்க்கை அருள் பொருந்திய நெஞ்சம் உடையவர்களுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் நிறைந்த நெஞ்சத்தவர்க்கு இருட்டான துன்ப உலகமாகிய நரகம் புகும் நெருக்கடி இல்லை.
கலைஞர் விளக்க உரை. அருள் நிறைந்த மனம் படைத்தவர் அறியாமை எனும் இருள் சூழ்ந்த துன்ப உலகில் உழலமாட்டார். அருள் சேர்ந்த நெஞ்சினார் கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ் முயூவ விளக்க உரை. அறியாமையாகிய இருள் பொருந்திய துன்ப உலகில் இருந்து வாழும் வாழ்க்கை அருள் பொருந்திய நெஞ்சம் உடையவர்களுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் நிறைந்த நெஞ்சத்தவர்க்கு இருட்டான துன்ப உலகமாகிய நரகம் புகும் நெருக்கடி இல்லை. கலைஞர் விளக்க உரை. அருள் நிறைந்த மனம் படைத்தவர் அறியாமை எனும் இருள் சூழ்ந்த துன்ப உலகில் உழலமாட்டார். அருள் சேர்ந்த நெஞ்சினார் கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ் முயூவ விளக்க உரை. அறியாமையாகிய இருள் பொருந்திய துன்ப உலகில் இருந்து வாழும் வாழ்க்கை அருள் பொருந்திய நெஞ்சம் உடையவர்களுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் நிறைந்த நெஞ்சத்தவர்க்கு இருட்டான துன்ப உலகமாகிய நரகம் புகும் நெருக்கடி இல்லை. கலைஞர் விளக்க உரை. அருள் நிறைந்த மனம் படைத்தவர் அறியாமை எனும் இருள் சூழ்ந்த துன்ப உலகில் உழலமாட்டார்.